கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு வேத தியானமாக ஆண்டவர் நம்மளோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். மார்க்கின் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது
எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ
எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ
அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள்.
அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள்,
அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று.
அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். பலவிதமான கஷ்டங்களோடு, நெருக்கங்களோடு, கண்ணீரோடு, சோதனையோடு, விடைபெறாத கேள்விகளோடு அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் என்று திகைச்சு போய் இருக்கதான தேவனுடைய பிள்ளைகளுக்கு தான் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்க, அப்பொழுது அது கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். பொதுவாக ஆண்டவர் வேத வசனம் நிறைய சொல்லுது, நீங்க கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு தருக்கப்படும், என் நாமத்தினால எதை கேட்டாலும் உனக்கு தருவேன் என்று சொல்றாரு. 2 பேரும் 3 பேரும் என் நாமத்தினால நீங்க கேட்டா அது உங்களுக்கு தருவேன், நான் உங்கள் நடுவே வருவேன்னு சொல்லியிருக்காரு. எதை கேட்டாலும் தருவேன், தரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வேத வசனம் சொல்லவே சொல்லல. அல்லேலூயா. நீங்கள் எதை கேட்டாலும் அதை உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவ எல்லா ஜனங்களுக்கும் பிடிக்கும், எல்லா மதத்தினருக்கும் பிடிக்கும். போய் நீங்க போனீங்கன்னா சர்ச்சை போய் பார்த்தீங்க, நீங்க போகும்போது வரும்போது சர்ச்சில் இருக்கலாம், அதுல அநேகர் வந்து அப்படியே ஒரு சிலுவை போட்டுக்கிடுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஆம்புலன்ஸை பார்த்தா ஒரு சிலுவை போடுவாங்க. இப்படி நிறைய காரியத்துக்கு சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கேட்கிற தேவன். அல்லேலூயா. அவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாட்டாலும் சரிதான், அவங்களுடைய மைண்ட்ல என்ன இருக்குன்னா, உலக ஜனங்களுக்குள்ள மைண்ட்ல என்ன இருக்குன்னா, இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கேட்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையிலே அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். ஆனா நீங்க அநேகர் என்ன செய்யறோம்னா, அநேக வெளி சத்தங்களை நம்ம காதுக்குள்ள கேட்டு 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 அதுக்குள்ள வச்சதுனால ஆண்டவர் சத்தம் எப்படி இருக்கு, உலக சத்தம் எனக்கு, மற்ற மனிதர்கள் சத்தம் என்ன இருக்குன்னு நமக்கால என்ன செய்ய முடியல, புரியல. புரிய மாட்டேங்கனாலதான் ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கல. ஆண்டவர் நான் ஜெபிக்கிறேன், நான் எவ்வளவோ ஜெபிச்சு ஜெபிச்சு பார்த்தேன், நான் பாஸ்டிங் இருந்து பார்த்தேன், ஒண்ணுமே எனக்கு பதிலே கிடைக்கல. பதில் கொடுக்கிற இடத்துக்கு நீங்க வர வேண்டும். அல்லேலூயா, வேதத்தை வாசிக்கணும். நான் அடிக்கடி என்கிட்ட கேட்கறவங்க எல்லாத்துக்குமே நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க 2 மணி நேரம் ஜெபிக்கிறீங்களா, பிரச்சனையே இல்லை, 2 மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. ஆனா 2 மணி நேரத்துக்கு நீங்க என்ன ஜெபிச்சிங்களோ அந்த பதிலை நீங்க வேணும்னா ஒரு 2 மணி நேரம் நீங்க பைபிள் படிச்சாதான் உங்களுக்கு கிடைக்கும். யாக்கோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு
மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3 வருஷமும்
அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும்
6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
பூமி மேல் மழை பெய்யவில்லை. நம்ம இந்த எலியாவை குறித்ததான ஒரு ஜெபத்தினுடைய சாராம்சத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஜெபித்த ஒரு மனிதர், நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் ஜெபித்து பல அற்புதங்களை பெற்றுக்கொண்டதான ஒரு மனிதர். அவர் பாருங்க, அவர் நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷனா இருந்த போதும் அவர் என்ன செஞ்சாராம்? கருத்தாய் ஜெபம் பண்ணாராம். மழை பெய்யாதபடிக்கு ஜெபம் பண்ணாராம். மழை பெய்யாம இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நம்ம யாராவது அப்படி ஜெபம் பண்ணோம்னா யோசிச்சு பாருங்க, நம்ம யாராவது அப்படி ஜெபம் பண்ணுவோமா? நம்ம யாராவது அப்படி ஜெபம் பண்ணோமா? ஆண்டவரே இந்த தேசத்துல மழை பெய்யாதீங்க அப்படின்னு ஜெபம் பண்ணோமா? அப்படி யாராவது ஜெபம் பண்ணோமா? ஒரு காலமும் நம்ம அப்படி செய்ய மாட்டோம். ஆனா எலியா அப்படி ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. நீங்க 1 ராஜாக்கள் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
கீலேயாத் புதுவெளியிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும்
ம் ம் இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும்.
என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. எலியா என்றதான ஒரு தீர்க்கதரிசி ராஜாக்களுக்கு முன்பதாக, அந்த ராஜாக்கு முன்பதாக சொல்லுகிறான், இந்த வருஷம் உங்களுக்கு பனி இருக்காது, மழை இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அப்படி நடந்துச்சா அப்படின்னா நடந்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அந்த நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்கள் பனி மழை பெய்தது, ஒரு செழிப்பு வருது, ஒரு செழிப்பு வருது, மழை வருது, தண்ணி வருது அப்படின்னு சொன்னா அது பாகால் தெய்வத்திலிருந்து தான் வருது என்று இஸ்ரவேல் ஜனங்களே நம்பினார்கள். இது இயற்கைக்கு அப்பாற்பட்டதான ஒரு ஜெபம். இது இயற்கைக்கு அப்பாற்பட்டதான ஒரு ஜெபத்தை ஆண்டவர் அந்த காலத்துல அவன் எலியா ஜெபம் பண்ணா, அதே மாதிரி மழை பெய்யாதபடிக்கு அதை நிப்பாட்டினான். அல்லேலூயா. இது எதை காண்பிக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும்படியாக மனம் திரும்புவதற்கு ஏதுவான ஒரு ஜெபமா இருக்குது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். எப்படி மழை பெய்யாமல் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஜெபத்தை பண்ணினாரோ அதே மாதிரி நாமளும் ரட்சிக்கப்படாதவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, சிட்சித்து ரட்சிக்கப்படணும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். ரட்சிக்கப்படாத ஒரு மனிதனுக்காக நம்ம ஜெபம் பண்ணும்போது சிட்சித்தாவது அடித்தாவது அவங்கள ரட்சியும் ஆண்டவரே, பரலோகத்துக்கு கொண்டு போங்க அப்படின்ட்டு ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். பாஸ்டர்மா சாட்சிகளை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். நான் பயங்கரமான குடி பழக்கத்துல இருக்கும்போது பாஸ்டர்மா கடைசி ஜெபத்தை இது ஏறெடுத்தாங்களாம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே இவரை அடிச்சாவது கொண்டு வாங்க அப்படின்னாரு. அல்லேலூயா. அடிச்சாவது கொண்டு வாங்க, எப்படியாவது பரலோகத்துக்கு இவர் வரணும் அப்படின்னு சொன்னான். அப்படிதான் ஜெபம் பண்ணாங்களாம். உண்மையிலே அடி விழுந்துச்சு எனக்கு, உண்மையிலே அடி விழுந்தது. ஒரு வருஷம் படுத்த படுக்கையா இருந்தேன், ஒரு வருஷம் படுத்த படுக்கையா இருந்தேன். ஆனா அதே சமயம் பெரிதான ரட்சிப்பையும் பெற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோத்திரம். அன்றைக்கு மழை பெய்யாதபடிக்கு எலியா ஜெபித்தது போல ரட்சிப்பு ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதனுக்காக நீங்க ஜெபிக்க வேண்டும்னா எப்படியாவது பரவாயில்ல ஆண்டவரே, எப்படியாவது ரட்சிங்க, எப்படியாவது ரட்சிங்க. யோபு புஸ்தகம் அழகா சொல்லுது. யோபு 5ஆம் அதிகாரம் 17, 18 படிங்க.
இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான்,
ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிருங்கள்.
சர்வ வல்லவருடைய சிட்சை அற்பமாக எண்ணாதிரும்.
அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார்.
அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது.
அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய சிட்சை எதுவா இருக்கும்னா மட்டாய் தண்டிக்கும். அல்லேலூயா. நம்ம மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அது சிட்சையாய் காணப்படும். நீங்க அற்பமா நினைச்சிடாதீங்க. ஒரு ஸ்டெப்புக்கு மேல ரட்சிக்கப்படுறதுக்கு நீங்க சொல்லி சொல்லி பாக்கீங்க அப்படின்னா நீங்க அடித்தாவது சிட்சை கொடுத்தாவது ரட்சிங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் ஒரு தட்டு தட்டினார்னா அந்த தட்டுதல் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து விடும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். எலியா அப்படிதான் சொன்னார். ஏன் தெரியுமா? அவர் மழை பெய்யக்கூடாதுன்னு சொன்னா, இந்த மழை பெய்வது, இந்த பனி பெய்வது பாகால் தெய்வம் தான் சொல்லி இவங்க உணர்ந்துட்டு இருக்காங்க. ஆண்டவரே நீர்தான் மெய்யான தேவன் என்று அவங்க அறியணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோத்திரம். மனம் திரும்பாத ரட்சிக்கப்படாத மனிதர்கள் நிறைய பேரு சிந்தனை கோட்டைகள இருப்பாங்க. நிறைய பேர் மனிதர்கள் அரசியல் தலைவர்கள் தான் எங்களுக்கு உயிரே அப்படின்னு இருப்பாங்க. சில பேர் சினிமா நடிகை நடிகை தான் எங்களுக்கு எல்லாமே அப்படிம்பாங்க. சில பேர் விக்கிரகத்தை வழிபட்டு அதுதான் எங்களுக்கு தெய்வம் அப்படிம்பாங்க. சில பேர் எந்த தெய்வமே கிடையாதுங்க, எனக்கு சொந்த அறிவு இருக்குங்க, நான் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க. அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் அழித்து போட்டு இயேசு கிறிஸ்து ஒருவரே என்று காண்பிக்கும்படியாக தான் இந்த ரட்சிப்பு நடைபெறணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். எலியா எதுக்காக ஜெபம் பண்ணார்னா இதற்காக தான் ஜெபம் பண்ணாரு. இந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், தேவன் தான் மெய்யான தேவன், வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் அவர்தான் என்பதை அறியும்படியாக அவங்க நினைக்கணும் அப்படிங்கறதுக்காக அவர் ஜெபம் பண்ணார், அதை காண்பித்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். ரட்சிப்புக்காக நல்லா ஜெபம் பண்ணுங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் பொதுவாக எல்லா மனிதரோடு கூட பேசிக்கிட்டே இருப்பாரு. மனம் திரும்பிக்கு ஏதுவாக ஆண்டவர் பேசிக்கொண்டே இருப்பார். சொப்பனம் மூலியமா பேசுவாரு, தரிசனம் மூலியமாக பேசுவாரு, மனுஷர் மூலியமா பேசுவாரு. பயமுறுத்தி தெரியுமா? தெரியுமா? பயமுறுத்திலாம் ஆண்டவர் ரட்சிப்புல கொண்டாந்த ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தரிசனம் மூலியமாக இங்க இருக்க ஜோசப்பு அப்படியே பிரத்யட்சமா இயேசு கிறிஸ்து அப்படியே காட்சி அளித்தார். அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் காட்சி கொடுத்து தரிசனத்தை கொடுத்து ஆண்டவர் கொண்டு வருவாரு. அது மாத்திரமல்ல, அடித்தும் கொண்டார். என்னை போன்றவர்களே, என்னை போன்றவர்களே, ஆண்டவர் பக்கம் வராம வராம வரமாட்டேன் வரமாட்டேன்னு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கவங்களை அடிச்சாரு என்ன செய்வாரு? ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக கொண்டு வருவார். அல்லேலூயா. நீங்க ரட்சிப்பு முக்கியம் பிரியமானவர்களே, ஆத்தும மீட்பு முக்கியம். நீங்க உங்க பாசத்துல ஐயோ எங்க கணவரெல்லாம் தொடரக்கூடாது ஆண்டவரே, தொற்றவே கூடாதுன்னு மட்டும் ஜெபம் பண்ணிடுறாங்க. எப்படியாவது தொட்டா கூட பரவாயில்ல, அவர் ரட்சிக்க பண்ணணும், சர்ச்சுக்கு வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் பெரிய காத்தாண்ட செய்வார். அவர் அடிக்கிற அடியில அவர் காய அப்படியே காயம் இருந்தாலும் ஒண்ணும் தப்பு கிடையாது. அவர் காயத்தை ஆற்றுகிற தேவன். அவருடைய கையை அணைத்து கொண்டு இருக்கும், அன்பு செலுத்தும், இரக்கம் பாராட்டும், மனதுருக்கத்தை செய்யும், பாவ மன்னிப்பை செய்யும், எல்லாவற்றிலும் அவர் ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ரட்சிக்கப்படாதவர்களுக்காக நீங்க சிச்சை கொடுத்தாவது ஜெபிங்கன்னு சொல்லி ஜெபிங்க. ஆண்டவர் இந்த வருடத்தில் தானே உன்னை அதிசயத்தை காண பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் பலிக்க செய்வார். உங்களையும் உங்க குடும்பத்திலும் சபையிலும் ரட்சிக்கப்படாத ஒரு மனிதன் இருக்காது இல்லைங்கிறதான இடத்துக்கு ஆண்டவர் கொண்டு வந்து அனைவரும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் உதவி செய்வார். எல்லாரும் கண்களை மூடுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, கிருபையுள்ளவரே, சோதரிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஆண்டவரே.
நீர் ஜெபம் பண்ணும்போதெல்லாம் நீங்க விசுவாசிங்க, அதை பெற்றுக்கொள்வீங்க என்று நீங்க சொன்னீங்க ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிற எல்லாம் நாங்கள் விசுவாசிக்கும் போது அதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஐயா. நாங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவரே அந்த ஜெபத்துக்கு பதில் ஆண்டவர் வேத வாசிக்கும் போது நாங்கள் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. நாங்கள் தீர்மானம் பண்ணுகிறோம், நாங்கள் தீர்மானம் பண்ணுகிறோம். நாங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் நாங்கள் திரும்ப நாங்கள் வேத வாசிக்கும் போது பதில் கிடைக்கும் என்ற ஆர்வத்தோடு நாங்கள் வேதம் வாசிக்கிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா. ரட்சிப்புக்கு ஏதுவான ஜெபத்தை நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா. வறட்சியான இடத்துல கூட ஆண்டவரே ரட்சிப்புக்கு ஏதுவான ஒரு ஜெபத்தை நீ ஏறெடுக்க, எப்படி ஏறெடுக்கணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படாதவர்களை எப்படி ஏறெடுக்கணும் என்று சொன்னதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீர் ஆண்டவரே. விசுவாசத்தோடு ஜெபிக்க நீர் உதவி செய்தீரே, நன்றி சோதரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறது என்ன காரியம் என்று எங்களுக்கு தெரியாமல் இருந்த போதிலும் ஆண்டவரே ஜெபிக்கிறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஜெபிக்க கற்றுக் கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. துதிக்கிறோம் ஆண்டவரே. பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே, பொறுப்படுத்திக் கொள்ளும், பொறுப்படுத்திக் கொள்ளும், பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. எங்க ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுத்து வழிநடத்துமாறு வேண்டுகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.